இரட்டை வரியால ஸ்தம்பித்து கிடக்குது சினிமா உலகம். தியேட்டரை மூடி திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம் போராட்டத்துல ஈடுபட்டு வருது. இதனை எதிர்த்து திரைத்துறையினர் எல்லாரும் குரல் எழுப்பிட்டு வராங்க. ஆனா ரஜினி இது வரைக்கும் இது குறித்து கருத்து தெரிவிக்கல. உண்மையா சொல்ல போனா ரஜினி தான் முதல் ஆளா வரி ஏய்ப்பை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கணும். பின்ன அவரோட குடும்பத்துல மட்டும் 6 இயக்குநர்கள், 4 தயாரிப்பாளர்கள், ரஜினி உச்ச நடிகராகவும் இருக்காரு. அவரோட 2 மகள்களும் இயக்குநர்கள். அதுல ஒரு மகள் தயாரிப்பாளரும் கூட. அவங்களோட சம்மந்தி வீட்டுல தனுஷ் இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளராகவும் இருக்காரு. அவரோட தந்தை கஸ்தூரி ராஜாவும் இயக்குனர், தயாரிப்பாளரும் கூட. தனுஷோட அண்ணன் செல்வராகவனும் இயக்குனர். செல்வராகவனோட மனைவி கீதாஞ்சலியும் இயக்குனர் தான். இப்படி சினிமா உலகத்தையே கைக்குள்ள வச்சிருக்க அந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தரும் GST வரியை எதிர்த்து குரல் கொடுக்கவே இல்லை. இந்த நிலையில இது குறித்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல தமிழ் சினிமாவை காப்பாத்த ரஜினி குரல் கொடுக்க வேண்டும்னு இயக்குனரும் நடிகருமான cheran ஒரு பதிவிட்டிருக்காரு. அதுல ரஜினி சார் தயவு செஞ்சு GST வரி, தமிழக அரசோட வரி உயர்வுக்கு எதிராக குரல் கொடுங்க, உங்க மதிப்பு மிகுந்த குரலால தமிழ் சினிமாவை காப்பாத்த முயற்சி எடுங்கன்னு அவர் வலியுறுத்தியிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.